Hello friends, welcome to our channel. முள்ளங்கி பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முள்ளங்கியை நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்துக்கலாம். முள்ளங்கி எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடி, மிளகாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸாக ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இந்த முள்ளங்கி பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இது நல்லா பொரியட்டும். ரெண்டு காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதக்கினா போதும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். நம்ம துருவி வச்சுருக்க முள்ளங்கி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முள்ளங்கியில் இருக்க ஈரமெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். இந்த பொரியலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விடலாம். இது லைட்டாக வதங்கினதும் குழம்பு மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா கூட சேர்த்தா ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா முள்ளங்கி வெந்ததும் துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டான முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.